அதிமுக பொதுச் செயலாளர் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் தெற்கு மாவட்ட கழக சார்பில் வெள்ளி ரத தேரோட்டம். வடலூர் வள்ளலார் திருக்கோயிலில் அன்னதானம், நலத்திட்ட உதவிகள் வழங்கிய அதிமுகவினர். கழக பொதுச் செயலாளரின் பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் தெற்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட நெய்வேலி வேலுடையான்பட்டு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ அருள்மிகு சுப்பிரமணிய திருக்கோயிலில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ராஜசேகர் ஏற்பாட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வெள்ளி ரத தேரினை கடலூர் தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் கழக அமைப்பு செயலாளருமான சொரத்தூர் ராஜேந்திரன் வடம் பிடித்து இழுத்தார். அதனைத் தொடர்ந்து குறிஞ்சிப்பாடியில் ஒன்றிய கழக செயலாளர்கள் பாஷ்யம் கோவிந்தராஜ் மற்றும் பேரூர் கழக செயலாளர் ஆனந்த பாஸ்கர் ஏற்பாட்டில் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு புடவைகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் வடலூர் வள்ளலார் திருச்சபையில் நகர கழக செயலாளர் பாபு ஏற்பாட்டில் ஜோதி தரிசனம் செய்துவிட்டு 1000 பேருக்கு வடை பாயாசத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் கழக அம்மா பேரவை மாநில துணைச் செயலாளர் சிவசுப்பிரமணியன், மாவட்ட பொருளாளர் தேவநாதன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் திருமுல்லைவாசன், விழுப்புரம் மண்டல இணை செயலாளர் ராதாகிருஷ்ணன், நெய்வேலி நகர கழக செயலாளர் கோவிந்தராஜ், என்எல்சி அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வெற்றிவேல், ஒன்றிய செயலாளர் வினோத் உட்பட தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் பலர் இருந்தனர்.